Welcome to Trending Cine Newzz. Sun டிவியில் ஒளிபரப்பாகிற புதிய சீரியல்களில் ஆடுகளம் அப்படின்ற இன்னொரு புதிய சீரியலும் வந்துட்டுருக்கு. இதனுடைய ட்ரெய்லர் வந்து 2 நாளைக்கு முன்னாடி சன் டிவியில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சீரியல் வந்துட்டு டிசம்பர் 2லிருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ட்டு அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதுக்கான வீடியோ தான் இது. இந்த ஆடுகளம் சீரியலில் யாரெல்லாம் வந்து நடிக்கிறாங்க அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த ஆடுகளம் சீரியலுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் மறைந்த முன்னணி நடிகர் டெல்லி கணேஷ் அவர்கள் வந்து நடிச்சிருக்காரு. அதுவும் இல்லாமல் கூடவே சச்சு மேடமும் நடிச்சிருக்காங்க. இந்த சீரியலை ப்ரொடியூஸ் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புன்னகை பூவே சீரியலை ப்ரொடியூஸ் பண்ண ஐஎன் மூவி மேக்கர்ஸ் தான் வந்து இந்த சீரியலையும் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இந்த சீரியலில் ஆக்டர் சல்மான், நடிகை டெல்னா இவங்க 2 பேருமே வந்து லீடிங் கேரக்டரில் நடிக்கிறாங்க. விஜய் அக்ஷயா, ஆக்டர் அயூப், மிதுன் இவங்கெல்லாம் வந்து இந்த சீரியலில் இணைஞ்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் காயத்ரி ரகுராம், சித்தார்த் இவங்கெல்லாம் கூட இந்த சீரியலில் இணைஞ்சிருக்காங்க. சுந்தரி, கயல் இந்த மாதிரியான மெகா தொடர்கள் வந்துட்டு முடிவடைகிற இந்த நிலையில் புது சீரியல்களுடைய நேரம் வந்து மாற்றி அமைக்க பெரிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி மாற்றி அமைக்கப்படுற சீரியல்களுடைய டைமிங்கை அடுத்து வர்ற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.